கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஆமென். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஆமென். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.